முக்கிய வழக்குகளை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு இனி நேரில் வாய்மொழியாக கோரிக்கை வைக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா வழக்கறிஞர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணா நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் மனுக்கள் பதிவாளரால் தினசரி அடிப்படையில் பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. என்றாலும் குறிப்பிட்ட சில வழக்குகளின் முக்கியத்துவம் மற்றும் அவசர தேவையை கருத்தில் கொண்டு மனுதாரர்களின் சார்பில் வழக்கறிஞர்கள் தலைமை நீதிபதி அமர்வில் ஆஜராக்கி விரைந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கோரிக்கை விடுவது வாடிக்கை. ஆனால் இனிமேல் வாய்மொழியான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மாறாக மின்னஞ்சல் மற்றும் எழுத்துப்பூர்வமாக மட்டுமே அவசர வழக்குகளுக்கு முறையீடு செய்ய வேண்டும் என தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தெரிவித்துள்ளார்.